ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 18ஆம் தேதி சனிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அங்கே போய் இறங்கியாச்சு ராதிகாவோட வீட்டில். ராதிகாவோட அம்மா வந்து பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிறாங்க. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, அம்மா இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறாங்க அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வாங்கன்னு கூட ஒரு வார்த்தை சொல்கிறதில்ல, நீங்கள் வாங்கம்மா உட்காருங்க அப்படின்ற மாதிரிலாம் கோபி தான் வந்து பார்த்துக்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் காஃபி போட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமலா வந்து உள்ளே வந்துடுறாங்க. கிச்சனுக்குள்ளார போயிட்டு ராதிகா ராதிகான்னு கூப்பிட்றாங்க. உடனே ராதிகா வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனது என்னது இது, நீயும் மாப்பிள்ளையும் வருவீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இது என்ன இந்தம்மா எதுக்கு கூட வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அதை ஏமா கேட்குற, கோபி தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, அந்த அம்மாவை போய் இங்கே என்ன 2 நாளில் கிளம்பிடும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் இல்லை, அவங்க இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறாங்களாம் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. என்னது இங்கேயா, இதுவே சின்ன வீடு, இங்கே எப்படி இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அந்த அம்மாவுக்கும் என்ன கண்டா ஆகாது. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு மாப்பிள்ளை இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்னன்னு சொல்கிறதுமா, இவர் சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த அம்மாலாம் 2 நாளைக்கு மேலே இங்கே தாக்கு பிடிக்காது, கிளம்பி ஓடிடும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கமலா. உன்னை அம்மா அம்மா அதுக்காக சண்டைலாம் போட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சண்டைலாம் போட மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மா வந்து இங்கேருந்து கிளம்புற மாதிரி நான் பண்ணுறேன் பாரு, அதுக்கு மேலெல்லாம் அந்த அம்மாவை இந்த வீட்டிலலாம் வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க ராதிகாவோட அம்மா. உள்ளே போன ராதிகா ரொம்ப நேரம் வெளியில் வரவே இல்லை அப்படின்னது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி கோபிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் நான் இங்கே வந்ததே பிடிக்கல, அதனால தான் பாரு உள்ளே போயிட்டு ஏதோ வந்து ரகசியம் பேசிகிட்டு இருக்காங்க, எப்படி என்னை வந்து வெளியில் அனுப்பலான்னு சொல்லிட்டு தான் 2 பேரும் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேச்சா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா, ராதிகாக்கெல்லாம் நீங்கள் இங்கே வந்தது ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா எனக்கு தெரியாது இவங்களெல்லாம் பற்றி, அதான் அவங்க ஆத்தாக்காரி என்னை பார்த்த பார்வையிலே எனக்கு வந்து தெரியுமே, அவங்களுக்கு வந்து நான் இங்கே வந்தது சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி இங்கே வந்து போயிட்டுருக்கு. அங்கே டைனிங் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணியிருக்காங்க பாக்யா. உடனே செழியன் வந்து சொல்கிறாங்க, பாட்டிக்கு தான் வேர்க்கடலை சட்னினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, பாட்டி வந்து இந்த மாதிரி கிளம்பி போவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. பாட்டி இந்த மாதிரி கிளம்புவாங்கன்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து தாத்தா வந்து கேட்குறாங்க, என்ன தாத்தா உங்களுக்கு பாட்டி கிளம்புனது உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சொல்கிறாங்க, நான் எதுக்கு வருத்தப்படணும், எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும், அவள் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு நினச்சிட்டு ஏதோ பையன் பாசத்தில் கிளம்பி போயிருக்கா, ஆனால் அவளாலலாம் 2 நாளைக்கு மேலே அங்கெல்லாம் தாக்கு பிடிக்கவே முடியாது, அதுவும் அந்த வீட்டில் வந்து அந்த அம்மா வேற இருக்கு, ராதிகா அவங்க அம்மா வேற, கண்டிப்பாக ஈஸ்வரியால் நம்மளெல்லாம் விட்டுட்டு இருக்கவே முடியாது, 2 நாளில் திரும்பி வரப்போறா பாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் பாட்டி அங்கே போனது ஜாலி தான், நொய் நொயின்னு பேசுறதுக்கு இங்கே ஆள் இல்லைல்ல, நான் வந்து ஜாலியாக இருப்பேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே இனியா வந்து சொல்கிறாங்க, ஐயையோ தாத்தா சொல்கிறது வேணா நிஜம்தான், அந்த வீட்டிலலாம் 2 நாளைக்கு மேலே இருக்கவே முடியாது, அதுவும் அந்த வீட்டு சாப்பாடு இருக்கே, காலையில் வந்து பிரெட்டுக்கு ஜாம் கொடுப்பாங்க, மத்தியானம் வந்து சாண்ட்விட்சு, ஈவினிங் ஆனால் ஓட்ஸ் கஞ்சி, இதுதான் அந்த வீட்டில் வந்து செஞ்சிட்ருப்பாங்க.
அங்கெல்லாம் பாட்டி வந்து இங்கே ருசியாக சாப்பிட்டுட்டு அங்கெல்லாம் 2 நாளைக்கு மேலெல்லாம் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இனியா வந்து அவங்க அனுபவத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாக்யா வந்து தாத்தாட்ட சொல்கிறாங்க, அத்தை என் மேலே பயங்கர கோவமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன் மேலே அவள் கோவப்படுறதுக்கு என்னம்மா இருக்குது அப்படின்றாரு தாத்தா. இல்லை, அவங்க வந்து போகிறேன்னு சொன்னதும் நான் தடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க என்னை வந்து பார்த்தாங்க. ஆனால் நான் தடுக்காமல் விட்டுட்டேன்ல, அதனால அத்தைக்கு வந்து என் மேலே சங்கடமாக இருக்கும். இனிமேல் யார் எடுக்கிற முடிவுலையும் வந்து தலையிடக்கூடாதுன்னு நான் எப்பயோ முடிவெடுத்துட்டேன் மாமா. இனிமேல் அவங்கவுங்க முடிவை அவங்கவுங்க எடுக்கட்டும், நான் வந்து யாருக்கும் எந்த ஒரு வக்காலத்தும் வாங்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. அவ கிடக்குறா விடுமா, அவன் வந்து எப்படியாவது நீ வந்து நிப்பாட்டினா இங்கேயே நிப்பாட்டிக்கலாம், அவங்க பையனையும் இங்கேயே வச்சுக்கலாம்னு நினச்சிருப்பா. அதெல்லாம் நானே அதான் ஒன்றும் சொல்லலைல்ல, கிளம்புன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன உனக்கு அதை பற்றி என்ன கவலை, விடு பாரு, 2 நாள் அவள் திரும்பி வராளா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து அங்கே ஹாலில் உட்காந்துட்டு தண்ணி தண்ணின்னு கேட்டுட்ருக்காங்க. எனக்கு தண்ணி வேணும் தண்ணி வேணும்ன்ட்டு. ராதிகாவும் கோபியும் வந்து அங்கே ரூமில் வந்து இருக்காங்க. இங்கே வந்து கமலா வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி தண்ணி தண்ணின்னு கேட்குறது தெரிஞ்சும் அவங்க தண்ணியே கொண்டு போய் கொடுக்கறதில்ல. அவங்க பாட்டிக்கு அவங்க கிச்சனில் வந்து வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் ஈஸ்வரிக்கு வந்து கடுப்பாயிடுது. உடனே வந்து பாட்டி போயிட்டு கேட்குறாங்க, ராதிகா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்ருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க இவங்க. உடனே வந்துட்டு அது என்ன எப்போ பார்த்தாலும் ரெஸ்ட் எடுக்கிறது, நான் தண்ணி தண்ணின்னு இவ்வளோ நேரமாக கேட்டுட்ருக்கேன், ஏன் தண்ணி கூட கொண்டு வந்து தர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே அதுக்கு கமலா வந்து சொல்கிறாங்க, நான் எதுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும், தண்ணி வேணும்னா அதோ இங்கே இருக்குது, வந்து குடிக்க வேண்டியதுதான் அவங்கவுங்க, அதை வேற கொண்டு வந்து தரணுமா, என்னால் யாருக்கும் எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முதல்ல உங்களை பார்த்தாவே எனக்கு வந்து பிடிக்கல, நீங்கள் இங்கே வந்திருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் எதுக்கு உங்களுக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி நேரடியாகவே சொல்லிடுறாங்க அந்த அம்மா. உடனே வந்து ஆமாம் உனக்கு பிடிக்குன்றதுக்காகலாம் நான் இங்கே வரல, எனக்கு நல்லா தெரியும் உனக்கும் உன் பொண்ணுக்கும் நான் இங்கே வந்திருக்கிறதே பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் என் பையனுக்காக தான் வந்தேன். நான் கூட சரி கொஞ்ச நாள் அவன் கூட இருந்துட்டு இங்கேருந்து கிளம்பிடலான்னு நினச்சேன். இப்போ நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டல்ல நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு, அதனாலேயே நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன். இங்கேயே இருந்து உங்கள் எல்லாரையும் நான் ஒரு வழி பண்ணுறேன், இந்த வீட்டிலேருந்து என்னை யாராலையும் அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோபிக்கு வந்து ராதிகாட்ட வந்து திட்டு விழுந்துட்டுருக்கு. கிளம்பி வாங்கன்னா நீங்கள் மட்டும் கிளம்பி வர வேண்டியதானே, இப்போ எதுக்கு உங்கள் அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் செட்டே ஆக போகிறது கிடையாது. அது இல்லாமல் இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வேற ஏற்கனவே உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, அதுக்கு வேற நான் திட்டு வாங்கிட்டே இருக்க போகிறேன், இதெல்லாம் தேவையா கோபின்ற மாதிரி அங்கே ராதிகாட்ட வந்து கோபிக்கு வந்து திட்டு விழுந்துட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா வந்து இங்கே நல்லா செட் ஆகிடுவாங்க, நீ வேணா பாரு அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பாட்டிக்கும் சண்டை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2 நாளில் இவங்களை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு கமலா வந்து சொல்லியிருக்காங்க.
என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து செழியன் வந்து ஜெனிக்கு வந்து சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்போ ஜெனி வந்து சொல்கிறாங்க, லவ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து தருவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வாங்கிட்டு வந்தே கொடுக்கல அப்படின்னதும், இனிமேல் லவ் பண்ணும்போது உன்னை நான் எப்படி பார்த்துக்கிட்டனோ அதே மாதிரி பார்த்துக்கிறேன். நீ டக்குன்னு வந்து மாலினி ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளான்னு நீ என்கிட்ட கேட்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஜெனி. நீ ஏன் அந்த மாதிரி வந்து கேட்ட? நீ கேட்டதும் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு தெரியுமா? நான் வந்து தப்பு பண்ணதான் ஒரு காலத்தில், இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இப்போ நான் திருந்திட்டேன். நம்ம குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேன், நானும் உன்னையும் பாப்பாவையும் நான் வந்து நல்லா பார்த்துப்பேன். இனிமேல் எந்த தப்புமே பண்ண மாட்டேன். என்னை புரிஞ்சுக்க ஜெனி. லவ் பண்ணும்போது எப்படி இருந்தியோ அதே மாதிரி ஜெனி தான் இப்போ எனக்கு வேணும். நானும் அப்போ எப்படி இருந்தனோ அதே மாதிரி வந்து இப்போ இருக்கேன். அதனால நம்ம ரெண்டு பேரும் லைஃப்பை வந்து நல்லபடியாக வந்து நம்ம வாழலாம். தேவையில்லாமல் இந்த சண்டை இதெல்லாம் வேணாம். உன்னோட மாற்றத்தை வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. நீ எப்பயும் போலயே இரு. நீ வந்து என்னை நம்பு. நீ வந்து பயப்படாத. நான் எப்பயும் வந்து தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. ஜெனியும் சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நான் வந்து உன்னை அந்த மாதிரி சந்தேகப்பட்டெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன், நம்ம எப்பயும் போலயே இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெனி வந்து இந்த மாதிரி நிஜமாவே மாறியிருந்தா நம்ம எல்லாருக்குமே ஹாப்பி தான். பார்க்கலாம், போக போக தான் தெரியும். ஆனால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈஸ்வரியோட ட்ராக்கும் அந்த கமலாவோட ட்ராக்கும் தான் வரப்போகுது. பார்க்கலாம் என்னென்னலாம் கூத்தடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.